ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜெயித்த பிறகு பார்த்தோம் அப்படின்னா வெற்றியை வந்து கொண்டாடாமல் ரொம்ப சாதாரணமாக வந்து கடந்து போகிறது சில பேரால் மட்டும்தான் வந்து முடியும். இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து dhoniக்கு முன்னாடி வந்து ஒரு அக்ரஸிவான கேப்டன். இப்போ virat kohliயை பற்றி வந்து பேசுகிறோம், பட் KOHLIக்கு முன்னாடியே வந்து ஒரு அக்ரஸிவான கேப்டனாக வந்து சௌரவ் கங்குலி வந்து இருந்தார். அவர்லாம் வந்து எதிரணியை பயங்கரமாக வந்து கடுப்பேற்றிடுவார், டென்ஷன் பண்ணிடுவார். அந்தளவுக்கு வந்து ஆக்ரோஷமாக வெற்றியை வந்து செலிப்ரேட் பண்ணுவார். அவருக்கு பிறகு தான் வந்து ஒரு சொல்லிக்கிற மாதிரி கேப்டனாக சச்சின், டிராவிட் இவங்கெல்லாம் வந்து இருந்தாலுமே கூட அவங்களாம் பெருசாக எதுவும் கேப்டன்சியில் பண்ணது கிடையாது. அதுக்கப்புறம் இப்போதைக்கு இந்திய கேப்டன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா கபில் தேவ் ஞாபகத்துக்கு வருவார். கபில் தேவுக்கு பிறகு வந்து அசாருதீன் வேணால் சொல்லலாம். அவரை தாண்டி கங்குலி தான் நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வருவார். கங்குலியை தாண்டின்னு எடுத்துக்கிட்டோன்னா dhoni தான். அப்போ dhoni வந்து பெருசாக வெற்றியை கொண்டாட மாட்டார், சாதாரணமாக கடந்து போயிடுவார். dhoniக்கு பிறகு வந்து rohit sharmaவும் வந்து களத்தில் ஜெயிக்கிற வரைக்கும் ரொம்ப பரபரப்பாக இருக்கிறது, பசங்களை சக பிளேயர்ஸ் வந்து திட்டுறது, டென்ஷன் ஆகிறது இப்படி இருந்தாலுமே கூட ஜெயித்த பிறகு வந்து ரொம்ப ஓவராக செலிப்ரேட் பண்ணாமல் கடந்து போக ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அவரையே மிஞ்சுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. ஸ்ரேயாஸ் ஐயருடைய எரா வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து பேசி பேசிகிட்டு இருக்காங்க. ஐபிஎல் பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக ஏழாவது கான்சிக்யூட்டிவ் வெற்றியை வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா கடந்த சீசனில் கேகேஆர் அணி வந்து கடைசியாக நடந்த ஆடின எல்லா கேம்ஸ்லையுமே தொடர்ந்து வந்து வெற்றி தான். கேகேஆர் அணிக்கு வந்து கப்பையுமே ஐயர் வாங்கி கொடுத்தாரு. அப்படி இருந்துமே கூட வந்து ஸ்ரேயாஸ் ஐயரை டீமில் வந்து வச்சுக்காம கேகேஆர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. பஞ்சாப் அணி கேகேஆர் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி கேப்டன் பொறுப்பாக அவர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஆடியுமே இந்த மாதிரி கேப்டனை ரிலீஸ் பண்ணுறது இந்த கடந்த ஆக்ஷனில் தான் வந்து நடந்துச்சு. ரஹானே கிட்ட தூக்கி கேப்டன் பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ரஹானேவோட கம்பேர் பண்ணும்போது ஐயர் எவ்வளவோ பெட்டர் அப்படிங்கிற மாதிரி பலரும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயர் வந்து இந்த சீசனில் ஃபஸ்ட்டு கேம்லேயே நாற்பத்தி ரெண்டு பந்தில் தொண்ணூற்றி ஏழு ரன், அஞ்சு ஃபோர் ஒன்பது சிக்ஸ்னு பறக்க விட்டுருக்காரு. இரநூத்தி முப்பது ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடிருக்காரு. பிளேயர் ஆஃப் the match அவார்டும் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் கிட்ட தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ பஞ்சாப் அணி வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு அடிச்சிருப்பாங்க. ஆரம்பத்தில் ஐயர் வந்து நல்லா ஆடினார். கடைசியில் சசாங்க் சிங் வந்து கடைசி ஓவரில் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ரன்கள் கிட்ட வந்து சேர்த்திருப்பார். அஞ்சு ஃபோர் வந்து கடைசி ஓவரில் அடிச்சிருப்பார். ஒரு ரெண்டு ரன் அடிச்சிருப்பாங்க, ஒரு வைடு, டோட்டலாக இருபத்தி மூணு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. அதனால தான் பஞ்சாப் அணி வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ரன்கள் சேர்த்திருப்பாங்க. அடுத்த ஆடின குஜராத்தும் முடிஞ்ச வரைக்கும் வந்து டஃப் கொடுத்தாங்க. இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அடிச்சிட்டாங்க, நெருங்கிட்டாங்க. பட் இன்னும் ரெண்டு மூணு பந்து இருந்துச்சு அப்படின்னா ஜெயிச்சிருந்துருக்கலாம். பட் அது மிஸ் ஆயிருச்சு. பதினோரு ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்த கேமில் வந்து ஜெயிச்ச பிறகுமே கூட ஐயர் வந்து பெருசாக வெற்றியை வந்து கொண்டாடலை. இப்போ இந்த கேமில் கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து நமக்கு சசாங்க் சிங் வந்து நிற்கிறாரு. ஐயர் நினச்சிருந்தார் அப்படின்னா சிங்கிள் ஆட சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் வந்து ஐயர் வந்து சிங்கிள் ஆட சொல்லலை. இந்த ஒரு இன்சிடெண்ட்டை virat kohli கூட வந்து கம்பேர் பண்ணி வந்து ஐயர் எல்லாருமே புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து virat kohli ஒரு முறை இந்த மாதிரி அவர் வந்து நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸில் வந்து இருந்தார். அப்போ வந்து இந்த மாதிரி கடைசி கட்டத்தில் வந்து சிங்கிள் ஒரு ஒரு சிங்கிளோட வந்து ஓட வேணாம், ரெண்டு ரன் ஓட வேணாம்னு சொல்லி virat kohli வந்து அவருடைய செஞ்சுரியை பற்றி யோசிச்சிருப்பார் அந்த சமயம். அதை வந்து இப்போ வந்து கம்பேர் பண்ணி ஐயர் வந்து சசாங்க்ட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட செஞ்சுரி பற்றி நீ வந்து யோசிக்காத, எல்லா பாலும் ஷார்ட் ஆடு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அப்போ சசாங்க் சிங் வந்து எல்லா பாலும் ஷார்ட் ஆடினதுனால தான் கடைசி ஓவரில் இருபத்தி மூணு ரன் வந்தது. ஒருவேளை சசாங்க் சிங் மட்டும் வந்து ஒரு சிங்கிள் ஆடி இருந்தாருன்னா ஐயர் அவுட் ஆயிருக்கலாம், இல்லை ஐயரும் சிங்கிள் ஆடி இருக்கலாம், இல்லை ஒரு ரெண்டு பால் இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு அஞ்சாறு ரன் வந்து கம்மியாயிருக்கும். அது வந்து குஜராத் ஜெயிப்பதற்கு காரணமாக வந்து போயிருக்கும். அப்போ அந்த கடைசி ஒரு ஓவர் தான் மேட்சை மாற்றுச்சு. அப்போ இதையும் தாண்டி இந்த கேம் முடிஞ்ச பிறகுமே ஐயர் வந்து வெற்றியை வந்து பெருசாக செலிப்ரேட் வந்து பண்ணலை. ஐயர் சிம்பிளாக என்ன சொன்னார்னா, இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நாங்கள் ஒன்றும் கப்பு வாங்கலை, ஜெயிக்கிறதுக்கு இன்னும் எத்தனையோ கேம்ஸ் வந்து இருக்குது, அதனால் வந்து ஜஸ்ட் அடுத்த கேமை நோக்கி நாங்கள் வந்து போகிறோம், இன்னும் பெரிய சாதனைலாம் நாங்கள் வந்து பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சர்வசாதாரணமாக ஜெயிச்சது கூட வந்து ஐயர் வந்து கடந்து போயிருக்காரு. அப்போ வந்து ரோஹித்தையும் மிஞ்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி பலரும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஐயரை வந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க. நன்றி.